Welcome to my channel. கோடைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. தமிழகத்திலிருந்து நிறைய சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகிறது. நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவோட வந்து ரெண்டு பார்ட்டாக வெளியிடுறேன். பார்ட் 1ல் வந்து தமிழகத்திற்கு உள்ளே மட்டும் இயங்கும் சிறப்பு ரயில்களின் தொகுப்பை பார்க்கலாம். பார்ட் 2ல் வந்து தமிழகத்திற்கிலிருந்து வெளிமாநிலங்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்களின் தொகுப்பை பார்க்கலாம். கோடை காலம் ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் வந்து வெளியூர்களுக்கு பயணம் பண்ணுவீங்க. ரெகுலர் ட்ரெயின்ஸ் வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா வந்து ஆல்டர்னேட்டிவ் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ரன் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டைமிங் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Train number 06067 Chennai Egmore Nagercoil Vande Bharat. இந்த ரயிலானது சென்னை எக்மோர்லேருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை 5:15 மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை 2:10 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 06068 Nagercoil Chennai Egmore Vande Bharat ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து 2:50 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை 11:45 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இதன் சேவையானது ஜூன் மாதம் 27ஆம் தேதி வரை மொத்தம் 9 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number 06057 Chennai Egmore Nagercoil Vande Bharat. இந்த ரயில் வந்து சென்னை எக்மோர்லேருந்து காலை 5:15 மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை மதியம் 2:10க்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06058 Nagercoil Chennai Egmore Vande Bharat Nagercoil ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:50 மணிக்கு புறப்பட்டு இரவு 11:45 மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது ஞாயிறு, வெள்ளி, சனி ஆகிய கிழமைகளில் இயக்கப்படுகிறது. திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் இந்த ரயில் நின்று செல்லும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எது பார்த்தோம்னா train number 06019 Nagercoil MGR Chennai Central வாராந்திர ரயில் நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து மே 5 மற்றும் 19ஆம் தேதிகளில் மாலை 5:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 12:10 மணிக்கு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது திருவனந்தபுரம், கொல்லம், செங்கனூர், கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காட், போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் train number 06020 MGR Chennai Central Nagercoil ரயிலானது எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மே 6 மற்றும் 20ஆம் தேதிகளில் மாலை 3:10 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30க்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number 06021 Nagercoil MGR Chennai Central ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து 12 மற்றும் 26ஆம் தேதி மாலை 5:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 12:10 மணிக்கு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06022 MGR Chennai Central Nagercoil ரயிலானது எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து 13 மற்றும் 27ஆம் தேதி மாலை 3:10 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது திருவனந்தபுரம், கொல்லம், செங்கன்னூர், கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காட், போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். நம்பர் 06012 நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 4:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 4:10 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06011 Tambaram Nagercoil சிறப்பு ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை 7:45 மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை 8:25 மணிக்கு வந்து சேரும்.
ரயிலானது வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல்,
திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ரயிலானது நாகர்கோவிலிருந்து மே 26ஆம் தேதி வரையும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மே 27ஆம் தேதி வரையும் இயக்கப்படும். Train number 06070 Tirunelveli Chennai Egmore சிறப்பு ரயில் திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30 மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06069 Chennai Egmore Tirunelveli ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 3 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:10 மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து மே 30 வரையும் சென்னை எக்மோரிலிருந்து மே 31 வரையும் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை வழியாக தமிழகத்திற்குள் இயங்கும் சிறப்பு ரயில்கள் இவ்வளோதான்.
செல்லும்.
இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்களை பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.